ஓடிவா பத்ரகாளி ஓடிவா,
காளி காளி ஓடி வா.
பத்ரகாளி ஓடிவா. ஜெய பத்ரகாளி மகாமாய்க்கு. மூணு குலவை போடுங்க.
ஜெய்.
அம்மா வந்துட்டாங்க. இனி பூஜையை ஆரம்பிப்போம். உங்க வலது பக்கம் அடே எல்லாரும் திரிய வந்து திரிய நல்லா வெளியே இழுத்து விடுங்க. குட்டியா வச்சிருந்தீங்கன்னா அடிக்கிற காத்துக்கு வந்து அணைஞ்சிடும். நம்ம மனசு வந்து அதிலே போகும். ஐ எரியலையே எரியலையேன்னு அது பொத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? நல்லா திரிய வெளியே இழுத்து விட்டீங்கன்னா அது நல்லா அப்படி அம்மா நடனம் ஆடுவது போல் இருக்கும், அணையாது. திரிய நல்லா இழுத்து விட்டு பொறுத்துக்கணும். ஏன்னா பூஜை செய்ய போகிறோம். பூஜை வந்து மனசு உருகி நம்ம வந்து எதுக்காக செய்கிறோம், என்ன மந்திரம் சொல்கிறோம், அதை கவனித்து செய்யணும். இன்னொன்று விளக்கு ஏற்றியாச்சு, ஏற்றாமல் இருந்தாதே நமக்கு அது அது இயற்கை பஞ்சபூதங்கள் காத்துன்னா அது ஒன்றும் நினைக்க வேண்டாம், சரியா? திரியை மட்டும் வெளியே இழுத்து விட்டு நல்லா ஏற்றிடுங்க. ஏன்னா நம்ம கவனம் அதிலே போச்சுன்னா அப்புறம் விளக்கு செய்ய என்ன செய்கிறோம் எது செய்கிறோன்னு நமக்கு தெரியாது, சரியா? வலது பக்கமாக தீர்த்த டம்ளர் வச்சுக்கோங்க. உங்கள் வலது கையால் முடிக்கோங்க. ஏழு புனித நதிகள் பேர் சொன்னோடனே இந்த நதியில் இருக்க தீர்த்தம் உங்கள் பூஜைக்கு வர்றதாக ஐதீகம். அதனால நதி பேர் தான் சொல்ல போகிறோம். வலது கையால் முடிக்கோங்க. ஓம் ஓம் வந்து இத்தனை பேர் இருக்கீங்க.
ஓ
நாபிலேருந்து சத்தம் வரும்போது ஓம்னு இந்த கோயில் எக்க அடிக்கணும். ஓம் கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி தாமிரபரணி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு.
ஓ கங்கேச யமுனை சைவ கோதாவரி தாமிரபரணி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதங்குரு.
கையை எடுத்துருங்க லேசா. இதை தொட்டு உங்க கையை லேசா அலம்பிக்கோங்க. அலம்பிக்கோன்னா தொடச்சிக்கோங்க. அவங்க சுத்தமாக பண்றீங்க பூஜை செய்யறது. இன்னும் கொஞ்சம் ஏழு புனித நதிகள் இருக்கிறதுனால அதை எடுத்து உங்க தலைமையில வச்சுக்கோங்க. உங்களை நீங்கள் புனிதப்படுத்திக் கொள்கிறீர்கள். அடுத்து பூஜை செஞ்ச பொருள்லாம் எல்லாரும் கைப்பட்டு தான் வந்திருக்கு. அந்த பொருட்களை சுத்தம் பண்ணணும். சிறிது தீர்த்தம் உள்ளங்கையில் எடுங்கள். கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லுவோம், சத்தமா சொல்லணும். ஓம் புஷ்பே புஷ்பே மகா புஷ்பே சு புஷ்பே புஷ்ப சம்பவே புஷ்ப சயாவ கீர்ணேச்ச
ஓ புஷ்பே புஷ்பே மகா புஷ்பே சு புஷ்பே புஷ்ப சம்பவே புஷ்பதயாவரி நீயத கும்ப ஸ்வாகா.
கும்பட் சுவாகா. எல்லா பொருள் மேலே தெளிச்சிருங்க. இந்த மந்திரம் சொல்லி தெளிச்ச உடனே அந்த பொருட்கள்லாம் சுத்தமாயிடும், சரியா? இனி அடுத்தபடியாக வீட்டில் சாயங்காலம் விளக்கு பொருத்துறோம். மகாலட்சுமிக்குரிய மந்திரம் வீட்டிலேயே சொல்லலாம், படிச்சுக்கோங்க. ஒரு உதிரிப்பு கையில் எடுத்துக்கோங்க. மகாலட்சுமிக்குரிய மந்திரம் கையில் எடுத்துக்கோங்க. ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஓம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீ மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாகியம் தேகி மே ஸ்வாஹா.
ஓ ஐ ஸ்ரீ ஸ்ரீ ஓ ஸ்ரீ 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 மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியம் தேவியின் சுவாகா.
ஸ்ரீ மகாலட்சுமி அம்பா ஸ்ரீ பாதுகாம் பூஜயாமி நமக.
ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ பாதுகா பூஜயாமி நமக.
தர்ப்பயாமி நமக.
தர்ப்பயாமி நமக.
அந்த மலரை சுற்றி அப்படியே அம்மா பாத்திரம் வச்சுருங்க. தொட்டு ரெண்டு கையால விட்டு கண்ணில் ஒத்திக்கோங்க.
கொஞ்சம் கொடுக்கணும்பா, பூஜை இப்ப ஆரம்பிச்சிருக்கு.
மகாலட்சுமி வந்து ஐந்து இடங்களில் வாசம் செய்தார்கள்.
அமைதியா இருங்க.
இப்ப நம்ம திருவிழாக்காக ஒரு டெக்கரேஷன் பண்ணி அழகா இருக்குன்னா லட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மா இருக்கிற இடம் ஐந்து இடங்களில் வாசம் செய்கிறார்கள். ஒன்று, திருமணமான பெண்களின் நேர் வகுடு. கல்யாணம் ஆனவுடனே எங்க வீட்டு மகாலட்சுமி வந்துட்டா அப்படின்னு மாப்பிள்ளை நெத்தி சொல்லி விளக்கி அங்க வைப்பாரு. அங்க வைக்கும்போது மகாலட்சுமி அங்க இருக்கா, ஓ, நம்மளை பார்த்தாலே மகாலட்சுமியா இருக்கும். அதனால அங்க வைக்கணும். அங்க வச்சா இரவு நேரத்துல வெளியே போகும்போது பில்லி சூனியம் எதுவும் நம்மளை தாக்காது. ரெண்டு, யானையின் மத்தகம். அதனாலதான் யானை மேல சுவாமி ஊர்வலம் வருது. குழந்தை செல்வங்களை ஏத்துறோம், அங்க இருக்காங்க. மூணாவது, அம்மா படம் பார்த்துருப்பீங்க. அம்மா செந்தாமரைக்கு மேல இருப்பாங்க, கையில அப்படி காசு விழும். செந்தாமரைக்கு மேல இருக்காங்க. நாலு, சிவனுக்கு அர்ச்சனை பண்றோம், வில்வ இலை. அந்த வில்வ இலைக்கு உள்ள இருக்காங்க. வில்வ மரம்லாம் வீட்டுல இருந்தா ரொம்ப விசேஷம். அஞ்சு, பசுமாட்டின் பின்புறம். கோமாதா பூஜை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பூசாரியார் பின்னாலதான் தட்சணை வைக்க சொல்லுவாரு. சூடதீபான்னா பின்னாலதான் காட்டுவாங்க. அதனால எதனால பின்புறம்னா பால், தயிர், வெண்ணெய், குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு எதுவும் குங்கும செப்பு வச்சுருந்தா வச்சுக்கோங்க, அல்லது ஒரு வெத்தலை வச்சுக்கோங்க விளக்கு பாத்திரம். நம் இதயத்தில் இறைவன் இருக்கிறார், ஒரு நிமிஷம் கூட நம்மளை பிரியாம இருக்காரு. அதனால உன்னை சிக்கன பிடித்து கொண்டேன்னு இடதுகையை நெஞ்சில் வச்சுக்கோங்க. வலதுகை பெருவிரலும் மோதிர விரலும் பயன்படுத்தி குங்கும அர்ச்சனை செய்வோம். மொத்தம் நூத்தி எட்டு. நிறைய அள்ளி போட்டு குங்குமம் பத்தலைன்னு சொல்லக்கூடாது. லேசா அப்படி எடுத்து அம்மா முன்னால காட்டி அந்த தட்டில் வச்சிடணும்.
கையில் வைக்கக்கூடாதுப்பா. எப்பா கீழே இலையில வச்சுக்கோங்க. அது சொல்லு.
இடது கையை நெஞ்சில் வச்சுக்கோங்க.
இந்த கை இங்கே இருக்கணும். ஒரு விதத்தில் தட்டிக்கோங்கப்பா.
அதெல்லாம் தட்டில் தட்டிக்கோட. அர்ச்சனை பண்றதா ஒரு வெத்தலையில வைங்க.
ஆ தட்டிக்கோங்க தட்டி.
தட்டில் தட்டிக்கிட்டு ஒரு வெத்தலையை விளக்கு பாத்திரம் வச்சுட்டு அர்ச்சனை பண்ற குங்குமத்தை அந்த வெத்தலையில நீங்க கட்டிருக்காம போறீங்க.
பாப்பா பண்ணுங்க.
போன தடவை கட்டினாங்க, கட்டி காட்டுறது.
நீங்க கவனமா பூஜை மட்டும் பண்ணுங்க, அர்ச்சனை மட்டும் பண்ணுங்க. அதான் முக்கியம் நமக்கு.
இப்ப கல்யாணம் ஆகும்போது பாருங்க, மேடையில வந்து நிற விளக்கு தான் வைப்பாங்க. எரி எரிஞ்சிட்டு இருக்காரு, பார்த்துருப்பீங்கல்ல. அதனால ஏத்திட்டோம், நம்ம மந்திரம் சொல்லிட்டோம், அது தானே இப்படி அணையுது.
கீழே வைங்க, தட்டை கீழே
மனசை இருங்க வேண்டாம், அது காற்று அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
ஏம்மா இங்க பாருங்க, இந்த கையை எப்படி வச்சுக்கோங்க.
ஆமாம்,
இந்த விரல் பிடிச்சி எடுக்கணும். இந்த ரெண்டு விரல் மட்டும் தான் எடுக்கணும்.
வலது பெருவிரலும் மோதிர விரலும் பயன்படுத்தி குங்குமத்தை அப்படி வைக்கணும். அப்படி கொஞ்சோண்டு எடுத்து சும்மா லைட்டாக அப்படி எடுத்து அந்த தலையில வச்சிருங்க.
ஆ.
சரியா? இப்போ சொல்லுவோம், மந்திரம் சொல்லுவோம். ஓம் சிவாயை நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியை நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியை நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் சொர்ண சொரூபிணியை நமக.
ஓம் சர்வசக்தியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியை நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் தீபலட்சுமியை நமக.
ஓம் தீப.